கல்யாணமாயி சந்தோஷமா புருஷன் கூட இருக்கிற ரிச் தங்கச்சி ஹரிதாவை பாக்குறதுக்காக அக்கா Chandrika மொக்கா சோளத்தை எடுத்துக்கிட்டு தங்கச்சிய பார்க்க வந்தா. ஹரிதா அவளை பார்த்து ரொம்ப கேவலமா மூஞ்ச வச்சுக்கிட்டு, அக்கா காசு ஏதாவது வேணான்னா சும்மா வெக்கப்படாம கேளு, எனக்கு ஆபீஸுக்கு போகணும், ஆபீஸ்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு. அத கேட்ட Chandrika வுக்கு வார்த்தையே வரல. மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டு, என் தங்கச்சி நான் காசுக்காக தான் வந்திருக்கேன்னு நினைச்சிருக்கா, ஆனா நான் வந்திருக்கிறது மொக்கா சோளம் கொடுக்கறதுக்கு, காசுக்காக இல்ல. இப்படி உள்ளுக்குள்ளேயே கவலைப்பட்ட. ஆனா ஹரிதா அத கவனிக்காம, அக்கா வெக்கப்படாம என்கிட்ட கேளு, உனக்கு எவ்வளவு காசு தேவைக்கா? தங்கச்சி நான் வந்திருக்கிறது காசுக்காக இல்ல, உன்னை பார்த்து மொக்கா சோளம் கொடுத்துட்டு போவ. ஐயோ அக்கா, இதெல்லாம் இங்கேயே காசு கொடுத்தா கிடைக்கும்க்கா, அதுக்காக ஊர்ல இருந்து வந்திருக்கியா? வர்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. இப்படி எனக்கு சொல்லாம பேசாம வந்தா எனக்கு நிறைய வேலை இருக்குல்ல, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசாம போயிட்டேன்னா என் தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் மாறிட்டா அப்படின்னு சொல்லுவேன். என்ன மன்னிச்சிடு தங்கச்சி, உன்னை பாக்கணும்னு சந்தோஷத்துல மறந்துட்டு ஃபோன் பண்ணாம வந்துட்டேன். சரி இப்ப பாத்துட்டேல, கிளம்புக்கா. அது இல்ல தங்கச்சி, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நான் சொன்னேன் அக்கா வர சொல்லி, என்னவோ நான் வர சொன்ன மாதிரி பேசுறீங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. என்னவோ கையில கொண்டு வந்துட்டு என்னையும் என் புருஷனையும் கொஞ்ச நேரம் பேசக்கூட விட மாட்டேங்கிற. தங்கச்சி நான் சொல்றத கேளு. சரிக்கா, நீ இங்கிருந்து கிளம்பு, அவரு வேற ஆபீஸ்க்கு ரெடியா இருக்காரு, நீ ஒன்னும் சின்ன குழந்தை இல்லல, பத்திரமா போயிடுவதானே. Chandrika எதுவுமே பேசாம கண்ணீர் விட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அழகா புடவை கட்டிக்கிட்டு சோஃபா மேல உக்காந்துக்கிட்டு ஆபீஸ் ஃபைல பாத்துக்கிட்டு இருக்கிற ஹரிதா கிட்ட அவளோட புருஷன் வந்தான். ஹரிதா, எனக்கு டிஃபன் எடுத்து வை. சரிங்க ஆகாஷ், நீங்க போய் டைனிங் டேபிள்ல உட்காருங்க, நான் சுட சுட டிஃபன் எடுத்து வைக்கிறேன். ஓகே ஹரிதா அப்படின்னு சொல்லி ஆகாஷ் போய் டைனிங் டேபிள்ல உக்காந்தான். ஹரிதா சுட சுட டிஃபனை கொண்டு போய் கொடுத்தா. நீயும் சாப்பிடு ஹரிதா. ஆ ஷோர் ஆகாஷ் அப்படி சொல்லி ஹரிதா கூட உக்காந்து டிஃபன் சாப்பிட்டா. ஹரிதா, நாளைக்கு ஊருக்கு எத்தனை மணிக்கு போற? ஊருக்கா? நானா? நான் ஊருக்கு போறேன்னு உங்ககிட்ட சொல்லவே இல்லையேங்க. ஐயோ ஹரிதா, நாளைக்கு ஹோலி பண்டிகை, ஊர்ல உங்க அக்கா உனக்காக காத்துக்கிட்டு இருப்பா, அதனாலதான் நான் கேட்டேன் ஊருக்கு நீ எப்ப கிளம்புற அப்படின்னு. இல்ல ஆகாஷ், இந்த தடவை நான் ஊருக்கு போறதில்ல, ஆபீஸ்ல நிறைய ஒர்க் இருக்கு, இன்னைக்கு சீரியஸா உக்காந்து அந்த ஒர்க் எல்லாம் முடிக்கணும், அப்பதான் காலையில நான் சீக்கிரமா எந்திரிச்சு ஆபீஸுக்கு போக முடியும். இந்த தடவை ஊருக்கு போக மாட்டேன். அப்படி இல்ல ஹரிதா, ஆபீஸ் வேலை ஏதாவது இருந்தா ஹோலி பண்டிகைக்கு அப்புறம் வச்சுக்கோ. இந்த ஹோலி பண்டிகை உனக்கும் அக்காவுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? ஆமா ஆகாஷ், இதே ஹோலி பண்டிகை அன்னைக்கு Chandrika அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆகாஷ் கோவமா, கமான் ஹரிதா, என்ன ஹரிதா நீ பணக்காரி ஆன உடனே உன் அக்காவை பேர் வச்சு கூப்பிடுற? உன் அக்காவை அக்கான்னு கூப்பிடு, ஏன் பேரு வச்சு கூப்பிடுற? உனக்கு இந்த ரிச் லைஃப் எப்படி வந்துச்சுன்னு தெரியாதா? நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் உங்க அக்கா.
It's okay Akash, sorry. Holi பண்டிகை அன்னைக்கு நானும் எங்க அப்பாவும் கலர் பொடியை எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு போய் விக்கலான்னு பார்த்தப்போ ஒரு கோயிலுக்கிட்ட எங்க அக்கா அழுந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தா. அப்பதான் எங்க அப்பா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பண்டிகை அன்னைக்குதான் அவ பிறந்தான்னு ஹோலி பண்டிகை அன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவா. அக்கா தங்கச்சிங்களான எங்களுக்கு ஹோலி பண்டிகை ரொம்ப ஸ்பெஷல். அப்புறம் இந்த ஸ்பெஷல் நாள்ல ஊருக்கு போக மாட்டேன் இங்கே இருக்கிறேன்னு சொல்ற, கிளம்பு, இன்னைக்கு நைட்டே கிளம்பு. அப்போ Chandrika சந்தோஷப்படுவா. ஆகாஷ், எனக்கு அவளோட சந்தோஷம் இப்போ முக்கியம் இல்ல. சொன்ன டைம்ல ஒர்க்க டெலிவரி பண்ணணும். ஓகே ஆகாஷ்? அது இல்ல ஹரிதா, என்னோட டிஃபன் ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னு எந்திரிச்சு போயிட்டா. ஆகாஷ் கூட டிஃபனை பாதியிலே விட்டுட்டு கிளம்பி போயிட்டா. ஹரிதா மறுபடியும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அக்கா Chandrika கிட்ட அவளோட ஃப்ரெண்டு மாதவி செல்போனை எடுத்துக்கிட்டு வந்தா. பேருக்குதான் மாதவியோட வீடு பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னு. ஆனா எப்ப பார்த்தாலும் Chandrika கூடவே உக்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்னாதான் எப்பவுமே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்தா Chandrika, என் போனை ரீசார்ஜ் பண்ணிருக்கேன், உன் தங்கச்சிக்கு போன் பண்ணி நைட்டுக்கு வர சொல்லு. எதுக்கு மாதவி ஃபோன் பண்ணணும்? அங்க என் தங்கச்சி என்ன வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்காளோ, அவளுக்கு ஃபோன் பண்ணி எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்? என்ன Chandrika, தங்கச்சிக்கு ஃபோன் பண்றது அப்படின்னா டிஸ்டர்ப் பண்றதா? அவளோட நினப்பு வந்துச்சு, அவளை பார்க்கணும் தோணிச்சு, அவகிட்ட பேசணும் தோணிச்சுன்னு சொல்லு அவகிட்ட. நாளைக்கு ஹோலி பண்டிகை, என்னோட பிறந்த நாள். அவ சின்ன வயசுல ஹாஸ்டல்ல படிக்கும் போது என் பிறந்த நாளுக்கு வந்துருவான். காலேஜ்ல படிக்கும்போது கூட என் பிறந்த நாளுக்கு வந்துருவா. ஆனா இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, வரமாட்டா. ஃபோன் பண்ணி நீயே அவளை வர சொல்லுடி. நீ ஏன் சொல்ற ஒர்க் டென்ஷன் அப்படின்னு, அப்போ மறந்துருக்கலாம்ல. அப்புறமா உன் தங்கச்சி சொல்லுவா, அக்கா நான் வேலையில இருந்துட்டேன், நீயாவது ஞாபகப்படுத்தி சொல்லிருக்கலாம்லன்னு. இதுதான் அக்கா உன் தங்கச்சி மேல உனக்கு இருக்கிற பாசம் அப்படின்னு சொன்னா என்னடி செய்வ? இப்படி மாதவி சொன்ன உடனே Chandrika யோசிக்க ஆரம்பிச்சிட்டா. அட, நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு தடவை ஃபோன் பண்ணுடி. இல்ல மாதவி, நான் ஃபோன் பண்ண மாட்டேன். நாளைக்கு கண்டிப்பா என் பிறந்த நாளுக்கு என் தங்கச்சி வந்தே வருவா. ஏன் Chandrika, முந்தா நேத்துல இருந்து நீ ஒரு மாதிரியாவே இருக்க? கூலி வேலை செஞ்சு செஞ்சு உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குதுடி. உடம்பெல்லாம் வலிக்குதா? இரு, மெடிக்கல் ஷாப் போய் டேப்லெட்டை கொண்டு வரேன். அப்படி சொல்லி மாதவி அங்கிருந்து மெடிக்கல் ஷாப்புக்கு போனா. அப்போ கவலையோட Chandrika, மாத்திரை போட்ட உடனே குணமாகறதுக்கு வலி எடுத்தது என்னோட உடம்புக்கு இல்ல, என்னோட மனசுக்கு. இவ்வளோ நாளா பேசாம என் தங்கச்சி இப்படி பேசிட்டான்னு நான் ரொம்பவே கஷ்டத்துல இருக்கேன். மறுநாள் ஹோலி பண்டிகை. Chandrika பாசத்தோட பெலூன்ல கலர் தண்ணிய நிறைச்சுக்கிட்டு தன்னோட தங்கச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது அவ முன்னாடி கலர்ஃபுல்லா மாதவி நடந்து வந்தா. சந்து, நான் இப்ப உன் மேல கலர் பொடி போட போறேன், தண்ணி ஊத்த போறேன். உனக்கு கோவம் வந்தாலும் சரிடி, நான் தான் முதல் தடவை தண்ணிய ஊத்துவேன். வேணாண்டி, நான் சொல்றத கேளு. உனக்கு தெரியும்ல, என் தங்கச்சி வர வரைக்கும் நான் எந்த பண்டிகையும் கொண்டாட மாட்டேன்னு. கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, சமாதானமா இருடி, என் தங்கச்சி வந்துருவா.
இன்னும் எத்தனை மணிக்குடி வருவா? பத்து மணி ஆயிடுச்சு. ஊருக்குள்ள எல்லாரும் ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்க. ஆனா நீ மட்டும் கல்யாணமாயி போயிருக்க உன் தங்கச்சிக்காக காத்துக்கிட்டு இருக்க. இன்னைக்கு நீ எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தாலும் உன் தங்கச்சி வரமாட்டா. அவ உன் தங்கச்சி கிடையாது, கல்யாணமாயி போயிருக்க பணக்கார ஹரிதா, வேலையில இருக்கிற ரிச் ஹரிதா. உன் பேச்ச நான் நம்ப மாட்டேன். என்னதான் பணக்கார வீட்டுக்கு கல்யாணமாயி வேலையோட என் தங்கச்சி போயிருந்தாலும் இந்த அக்காவை பாக்குறதுக்காக கண்டிப்பா என் தங்கச்சி வருவா. இன்னைக்கு என்ன நாளுன்னு என் தங்கச்சிக்கு தெரியும். அதனாலதான் நான் சொல்றேன், என் தங்கச்சி கண்டிப்பா வருவா. பொடி பைத்தியக்காரி, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புத்தியே வராதடி, உன் தங்கச்சி வரமாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு காரு வந்துச்சு. அதை பார்த்து Chandrika சந்தோஷப்பட்டா. பாத்தியா மாதவி, என் தங்கச்சி வந்துட்டா அப்படின்னு Chandrika சொன்ன உடனே ஹரிதாவும் அவளோட புருஷனும் கார்ல வந்து நின்னாங்க. ஹரிதா அவங்க அக்காவை பார்த்து முன்னாடி வந்துகிட்டு இருக்கும்போது ஆகாஷ் தங்கம் வெள்ளி தட்டுல கலர் பொடிய கொண்டு வந்தான். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. சாரி அக்கா, அன்னைக்கு ஏதோ ஒர்க் டென்ஷன்ல இருந்துட்டேன்னா நீ வந்ததுனால சரியா பேச முடியல. உனக்கு என்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எதுக்குமா சாரி சொல்ற? தேங்க்ஸ்மா. சரிக்கா, இனிமே ஆரம்பிக்கலாமா அப்படின்னு தங்கச்சி சொல்லி அவ கொண்டு வந்த தங்க வெள்ளி தட்டுல இருக்கிற கலர் பொடியை எடுத்து அக்கா மேல போட்டா. அக்கா கூட தங்கச்சிக்காக நிறைச்சி வச்சிருக்கிற பெலூன் தண்ணி எடுத்து தங்கச்சி மூஞ்சில போட்டா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் கலர் பொடிய போட்டுக்கிட்டு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. அத பார்த்து மாதவி சந்தோஷப்பட்டு ஒரு பக்கெட் கலர் தண்ணிய கொண்டு வந்து Chandrika மேல ஊத்துனா. Chandrika சந்தோஷமா மாதவிய தூக்கிட்டு போய் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தண்ணி தொட்டிலேயே போட்டா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஹோலி பண்டிகைய கொண்டாடினாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். கைலாசத்துல சிவலிங்கம் முன்னாடி பார்வதி நின்னுக்கிட்டு, சுவாமி நடந்துகிட்டு இருக்கிற கும்பமேளால இருக்கிற பக்தருங்களை பார்த்தது போதும், இப்போ கைலாசத்துக்கு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்ட உடனே சிவலிங்கம் ஜொலிச்சுக்கிட்டே, இல்ல தேவி, இந்த கும்பமேளத்துல என் பக்தருங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா எனக்கு கைலாசத்துக்கு திரும்பி வரணும்னு தோணவே இல்ல. இங்கேயே அவங்க கூடயே இருந்துடலான்னு எனக்கு தோணுது தேவி. சுவாமி பரமேஸ்வரா, உங்களை பூலோகத்துல நிரந்தரமா பூஜிக்கிற ரெண்டு அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்கன்னு நீங்க மறந்துட்டீங்களா? இல்ல இல்ல தேவி, நான் அவங்கள எப்படி மறந்துருவேன் தேவி? நான் எங்க இருந்தாலும் அவங்க மேல ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களோட கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்குவேன் தேவி. அவங்களுக்கு கும்பமேளா தரிசனத்தை எப்படி காட்டுவீங்க சுவாமி? எப்ப தரிசனத்தை காட்ட போறீங்க? பூலோகத்துல நடக்கிற மகா கும்பமேளத்தை அவங்க பார்க்கணும்னு இருக்காங்க. சிவராத்திரிய அங்கேயே நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க மகாதேவா. பக்தருங்களை எப்பவுமே சோதிச்சு பார்க்கணும் இல்ல பார்வதி அப்படின்னு சொல்லி சிவலிங்கத்தோட ஒலி மறைஞ்சிருச்சு.
அக்கா தங்கச்சிங்களா, உங்களுக்கு மகா கும்பமேளம் தரிசனம் கண்டிப்பா கிடைக்க போகுது. நீங்க செய்யற நல்ல வேலை அந்த மகாசிவனை உங்க கிட்ட கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி மாயமாயிட்டாங்க. இப்படி கங்காபுரத்துல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க. அக்கா பேரு Chandrika, தங்கச்சி பேரு ஹரிதா. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்பவுமே ஒத்துமையா சந்தோஷமா இருந்துகிட்டு கஷ்டம்னு வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எப்பவுமே எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சிவனோட பக்தருங்க. வீட்டுக்குள்ள ஒரு பக்கத்துல ஒரு சின்ன சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரையுமே ரொம்ப நல்லா பாத்துக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் யாரோ வீட்ல உக்காந்து கும்பமேளத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டாங்க. அக்கா, நம்மளும் கும்பமேளத்துக்கு போலாமா? எனக்கும் போகணும்னு தான் இருக்கு தங்கச்சி, ஆனா கையில காசு இல்லையே. இருக்கிற காசு வழி செலவுக்கே சரியா போயிடும். அப்போ நம்ம மகா கும்பமேளத்துக்கு போக மாட்டோமாக்கா அப்படின்னு ஹரிதா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சந்திரையா அழுந்துகிட்டே அவங்க கிட்ட வந்தான். ஹரிதா, Chandrika, ஒரு தடவை வெளிய வாங்கம்மா அப்படின்னு அழுந்துகிட்டே கூப்பிடுற சத்தம் கேட்ட உடனே ரெண்டு பேரும் பதற அடிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஐயோ சித்தப்பா, என்ன ஆச்சு, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு Chandrika கேட்டாலும் சந்திரையா அழுந்துகிட்டே இருந்தாரு. ஐயோ சித்தப்பா, எங்களை வெளியே வர சொல்லிட்டு அழுந்துகிட்டே எதுவுமே சொல்லாம இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும் சித்தப்பா? அம்மா ஹரிதா, பையனை பாக்குறதுக்காக பட்டணத்துக்கு போன உங்க சித்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமா அப்படின்னு சொன்ன உடனே விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு ஹரிதா வீட்டுக்குள்ள வந்தா. Chandrika சந்திரையாவை சமாதானம் படுத்திக்கிட்டு இருந்தா. ஹரிதா வீட்டுக்குள்ள போய் காசை கொண்டு வந்து சந்திரையாவுக்கு கொடுத்து அங்கிருந்து அனுப்பி வச்சா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ள உக்காந்தாங்க. கும்பமேளாக்காக வச்சிருந்த காசு கூட இப்ப நம்ம கிட்ட இல்ல. அக்கா, மாமா இருக்காரு இல்லக்கா, அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டு பாக்கலாமா? கடன் வாங்கினா எனக்கு பிடிக்காதுமா, எப்ப கடன் கொடுப்போன்னு மனசு கூட ஏங்கிக்கிட்டே இருக்கும். எதுக்கு கடன் வாங்கணும்? அது மட்டும் இல்லாம நம்ம அப்பா வாங்கின கடத்துக்கே மாசம் மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கட்ட வைக்கிறாங்க. இப்ப நம்மளும் மறுபடியும் போய் கடன் கேட்டா எவ்வளவு கட்ட வச்சுக்குவாங்களோ? ஆமாங்கா, அவங்கள பத்தி தெரிஞ்சு தெரிஞ்சு மறுபடியும் அவங்க கிட்ட நம்ம கடன் வாங்குறது சரியில்லை. இருந்தாலும் இந்த கும்பமேளத்துக்கு நம்ம எப்படியாவது போகணும் இல்லக்கா. அந்த சிவன் மனசெறங்கி நம்மள அவர்கிட்ட வர வச்சுக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சா கண்டிப்பா நம்ம கும்பமேளத்துக்கு போவோம் தங்கச்சி. உண்மைதான்க்கா, அவரோட உத்தரவே இல்லாம நம்ம அவர்கிட்ட போக முடியாது. நம்ம மேல அவருக்கு கருணை அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மள கும்பமேளத்துக்கு கூட்டிக்குவாரு. இல்லனா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச அவங்களோட மாமா கையில ஒரு பேக் எடுத்துக்கிட்டு வந்தாரு. அக்கா தங்கச்சிங்க கவனிக்கல. ஆனா வீட்ல இருந்த சிவலிங்கம் ஒரே தடவை ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த லிங்கத்துக்கிட்ட பார்வதி தேவி பிரத்யக்ஷமாயி வருது. அந்த சிவன் இவங்க புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், ஆனா புரியாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு எதிரில இருந்த பசு வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னுச்சு. ரத்னாகர மாமாவை பார்த்து, மாமா நீங்களா? உங்களுக்கு நாங்க அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டுமே மாமா. கடன் வாங்குறதுக்கு நான் வரலமா. கும்பமேளாவை பத்தி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதை கேட்டுதான் நான் வந்தேன். கும்பமேளத்துக்கு அந்த சிவன் உங்களை கூட்டிட்டு போலேன்னா அவனுக்கு பூஜை செய்யறத நீங்க நிறுத்திடுவீங்களா? அந்த சிவலிங்கனுக்கு பூஜை பண்றத நீங்க விட்டுருவீங்களாமா அப்படின்னு அந்த ஜொலிக்கிற சிவலிங்கத்தை பார்த்து அவரு கேட்டாரு. பார்வதி தேவி ரத்னாகரனோட பார்வைய புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஆ சரி நாதா, நான் கூட வரேன் அப்படின்னு பார்வதி தேவி மாயமாயிட்டாங்க. சொல்லுங்கம்மா, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க ரெண்டு பேரும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க, சொல்லுங்க. ஐயோ, அதெல்லாம் நீங்க எதுக்காக சொல்றீங்க மாமா? அந்த சிவனை பத்தி எங்களுக்கு தெரியாதா? எங்க மேல எப்பவுமே அவருக்கு ஒரு பார்வை இருந்துகிட்டே இருக்கும். அவரு எங்களை பாத்துக்கிட்டே இருப்பாரு. ஆமாமா, அந்த மகா கும்பமேளத்துக்கு அந்த சிவன் உங்களை கூப்பிட்டுக்கிறாரு. அதுக்காக தான் ஒரு நல்ல விஷயம் சொல்ல சொல்லி என்ன அனுப்பியிருக்காரு. நல்ல வார்த்தையா எங்களுக்கா? என்ன சொல்றீங்க மாமா? உண்மைதாம்மா, நான் உங்ககிட்ட மாசம் மாசம் உங்க அப்பா வாங்கின கடன் அப்படின்னு அஞ்சாயிரம் ரூபா காசை வாங்கிக்கிட்டு இருந்தேன். அது உண்மை இல்ல. அந்த காசை நான் தான் உங்க பேர்ல சீட்டு கட்டியிருந்தேன். இப்ப அது ஒரு லட்ச ரூபா ஆயிருக்கு. இப்பதான் அந்த காசு கிடைச்சது, இப்பதான் கை சேர்ந்திருக்கு. அப்படி சொல்லி கையில இருந்த பேக்ல இருந்து பணத்தை எடுத்து காட்டினாரு. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டாங்க. இந்தாங்கம்மா, இந்த காசு உங்களுக்கு தான். நீங்க சொல்றது உண்மையா மாமா? உண்மைதான் Chandrika. உங்க அப்பா என்கிட்ட எந்த விதமான கடனையும் வாங்கவே இல்ல. அந்தா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு உங்க அப்பா என்கிட்ட கடனை வாங்கினாருன்னு பொய் சொல்லி உங்ககிட்ட அஞ்சாயிரம் ரூபா காசு வாங்கி மாசம் மாசம் சீட்டு கட்டி இவ்வளோ பணமாயிருக்குமா. அந்த காசுதான் இன்னைக்கு உங்களுக்கு உபயோகம் பட போகுது. ரொம்ப சந்தோஷமாமா. எங்க கையில லட்ச ரூபா காசை கொடுத்து எங்களை லட்சாதிபதியா ஆக்கியிருக்கீங்க. இவ்வளோ நாளா உங்களை நாங்க தப்பா நினைச்சோம் மாமா. என்ன ரொம்ப திட்டிருப்பீங்க இல்ல பசங்களா? அது வந்து மாமா. புரியுதுமா, வாங்கிக்கம்மா, காசு எடுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மகா கும்பமேளத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த சிவனோட அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். போயிட்டு வாங்கம்மா. அப்படி சொல்லி ரத்னாகரம் காசு கொடுத்து அங்கிருந்து வெளியே வந்துட்டாரு.
ரத்னாகர பின்னாடி அக்கா தங்கச்சிங்க வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். வெளியே ஈஸ்வரன் நடந்து போன காலடி தங்க மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவரு மாடுகிட்ட வந்து, இங்க பாரு, என்னோட பக்தருங்களான அக்கா தங்கச்சிங்களை பாத்துக்கிட்டு நீ ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்க, அப்படியே அவங்கள கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்து சொன்ன உடனே மாடு தலையாட்டிச்சு. அவ்வளவுதான், ரத்னாகரா மாயமானாரு. அந்த வீட்டு முன்னாடி ஜொலிச்சுக்கிட்டு இருந்த அந்த கால் பாதம் அடையாளமும் மறைஞ்சு போச்சு. மறுநாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு பஸ்ல கும்பமேளத்துக்கு போனாங்க. அந்த ஊர்ல இருக்கிற உண்மையான ரத்னாகர் இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு கோவமா, அவங்க அப்பா வாங்கின கடத்தையே சரியா கொடுக்க முடியாதுன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மகா கும்பமேளத்துக்கு போறதுக்கு இவங்களுக்கு காசு எங்க இருந்து வந்துச்சு? இருக்கட்டும் இருக்கட்டும், இவங்க கும்பமேளத்துல இருந்து வருவாங்கல்ல, அப்ப காசை ஒரே தடவை கட்டுங்கன்னு கேக்குறேன் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல Chandrika ஹரிதா கும்பமேளத்துக்கு போய் அங்க சந்தோஷமா இருந்தாங்க. அங்க அவங்களுக்கு ஒரு பொம்பளை கண்ணீர் விட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அம்மா, என் பேரு கமலா. முந்தா நேத்து நடந்த தீ விபத்துல எங்களோட பொருளுங்க, காசு, என்னோட பொண்ணு எல்லாமே எரிஞ்சிட்டாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அதுக்கு காசே இல்ல. அவளுக்கு உதவி பண்ண கூட யாருமே இல்லம்மா. நீங்களாவது உங்க கையிலான உதவிய என் பொண்ணுக்கு செய்யுங்கம்மா. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், உங்க காலில் விழுவுறேன், எனக்கு உதவி செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலாவோட புருஷன் ஒரு கால் இல்லாம கையில காசு எடுத்துக்கிட்டு வந்தான். ஆமாங்கம்மா, என் பொண்டாட்டி சொல்றது உண்மைதான். நாங்க சொல்றது நம்பிக்கை இல்லைன்னா எங்க கூட நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, என் பொண்ணை பார்த்தாவது எங்களுக்கு உதவி செய்யுங்கம்மா அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல்ல பத்து வயசு பொண்ணு மூஞ்செல்லாம் தீப்பிடிச்சு எரிஞ்சு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கவலைப்பட்டாங்க. Chandrika ஹரிதா அவங்களுக்கு காசு கொடுத்து அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கும்பமேளத்துல குளிக்கலான்னு வந்தாங்க. அந்த மகாதேவனை நினைச்சுக்கிட்டு குளிக்கலாம் தங்கச்சி, சரி அக்கா அப்படின்னு சொல்லி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் திரிவேணி சங்கத்துல மூணு வாட்டி முங்கி எந்திரிச்சாங்க. அவங்க கையில ஒருத்தர் கையில தங்கம், இன்னொருத்தர் கையில வெள்ளி சிவலிங்கம் இருந்துச்சு. அங்கேயே பக்கத்துல இருந்த ஒரு சாது அவங்க ரெண்டு பேரை பார்த்து இப்படி சொன்னாரு. என்ன புண்ணியம் செஞ்சிருக்கீங்கம்மா, உங்களை அந்த மகாதேவன் தான் இங்க அனுப்பி வச்சிருக்கான். இத கொண்டு போய் வீட்டுல வச்சு பூஜை பண்ணி எல்லா ஜனங்களுக்கும் மகா சேவைய பண்ணுங்கம்மா. அந்த சாது அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா அந்த லிங்கத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மனுஷனோட சேவை தான் மகாதேவனோட சேவை. அந்த மகாதேவன் நீங்க நம்பியிருக்கிற தெய்வந்தான். ஹரஹர மகாதேவா, சம்போ சங்கரா. கிளம்புங்கம்மா, கிளம்பி எப்பவுமே இந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கம்மா.
அப்படி சொன்ன உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த தங்கம் வெள்ளி சிவலிங்கத்தை கொண்டு வந்து வீட்டுல வச்சு அதுக்கு பூஜை பண்ணாங்க. அக்கா தங்கச்சிங்க அன்னையில இருந்து ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட இருக்கிறதுல மத்தவங்களுக்கும் உதவி பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.